வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று நடிகர் விஜய் அவர்கள் இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. அவருடைய கெட்டப் இருக்கு பார்த்தீங்களா, இஸ்லாமியர்கள் மாதிரியே அவருடைய கெட்டப் வந்து இருந்துச்சு. குல்லா போட்டுக்கிட்டு அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ அதை பற்றிய டாபிக்ஸ் தான் நேற்று தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளாக மாறுனுச்சு. இதுல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாமே இப்போ வந்து ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சிக்கு போறாங்க அப்படின்னா டக்குன்னு கிறிஸ்டியனா வந்து மாறிடுறாங்க. இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு போறாங்க அப்படின்னா டக்குன்னு இஸ்லாமியரா வந்து மாறிடுறாங்க. அண்ணாமலை வந்து ராகுல் காந்தியை ஒரு வாட்டி சொல்லுவாரு, அமர் அக்பர் அந்தோனி அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேரக்டரா ராகுல் காந்தி இந்தியா ஃபுல்லா சுத்திட்டு இருக்காரு. டக்குன்னு யூபி போனாரு அப்படின்னா ஹிந்து மாதிரி அந்த ஒரு அடையாளத்தோட போறாரு. இல்ல வேற ஏதாவது மாநிலத்துக்கு போறாரு அப்படின்னா டக்குன்னு பாத்தீங்கன்னா கேரளா பக்கத்துலாம் வந்தீங்கன்னா கிறிஸ்தவர் மாதிரி அந்தோனி மாதிரி வருவாரு. இப்படி இடத்தை பொறுத்து அமர் அக்பர் அந்தோனி மாதிரி அந்தந்த அடையாளத்தோட ராகுல் காந்தி பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு சமீபத்தில் அண்ணாமலை ஒரு நேர்காணலில் வந்து பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அதையே ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா பாஜக இதுக்கு முன்பாக இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அரசியல்வாதிகளுடைய புகைப்படங்களை ஷேர் பண்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி பாத்தீங்கன்னா அவரும் இஸ்லாமியர் மாதிரி ஒரு குல்லா போட்டுக்கிட்டு அவர் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குல்லா போட்டு நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. இப்ப விஜய், இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்கெல்லாம் குல்லா போட்டு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. இவங்கள்ட்ட இல்லாத ஒரு டிஃபரண்ட் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்ட இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இது மாதிரி இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில ஒரு வாட்டி கலந்துருக்காரு. ஆனா அவருடைய நெத்தியில பாத்தீங்கன்னா விபூதி வந்து அழிக்கப்படலை, விபூதி அப்படியே இருக்கு. அப்ப தன்னுடைய மத அடையாளத்தை அழிக்காம மற்ற மதங்களுக்கு மரியாதை வந்து செலுத்துறது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்ட இதை வந்து பார்க்க முடியும். மீதி நபர்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப திமுக கிட்ட பிரச்சனையே பாத்தீங்கன்னா ஹிந்து மத அடையாளங்களை அவங்க வந்து பயன்படுத்துறது கிடையாது. திமுகவுடைய தலைவர்கள் பயன்படுத்துறது கிடையாது. ஹிந்து மத பண்டிகைகளுக்கு அவங்க வாழ்த்து சொல்றது கிடையாது. ஓகே, இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு அப்படின்னா எப்போதும் நெத்தியில விபூதி வந்து வச்சிருப்பாரு. ஆனா அந்த நிகழ்ச்சி அப்படின்னா அந்த விபூதி வந்து அவர் நெத்தியில இருக்காது. ஸோ இது மாதிரியான நபர்களுக்கு மத்தியில, தலைவர்களுக்கு மத்தியில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயல்பா இருப்பாரு. என்னுடைய மத அடையாளத்தை நான் அழிக்க மாட்டேன், அதுக்குன்னு மற்ற மதங்களுக்கு நான் வந்து மரியாதை கொடுக்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய வரிசையில அவருடைய ரூட்டை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவர் யாரு அப்படின்னா இன்னைக்கு அண்ணாமலை தான் இருக்காரு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு முதல் நபராக சர்ச்சுக்கு போய் அங்கே போய் வழிபாடு செய்கிறாரு. இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி தமிழக பாஜக சார்பாக வருடம் வருடம் அரேஞ்ச் வந்து செய்யப்படும். அதுல எல்லாம் அண்ணாமலை கலந்துக்கும் போது நெத்தியில இருக்கக்கூடிய விபூதியை அவர் வந்து அழிக்க மாட்டார். நெத்தியில விபூதியோட தான் அவர் வந்து கலந்துக்குவார். அப்போ தன்னுடைய மத அடையாளங்களை விட்டு கொடுக்காம இருக்கிறது, அதே நேரத்துல மற்ற மதங்களுக்கு மரியாதை செலுத்துறது, இதுதான் இயல்பா இருக்கிறது. ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் உள்ள போகாம இயல்பா இருக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. பாஜகவினருடைய இந்த போஸ்ட் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்காருல்ல, அவர் vijay iftar நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில அவர் கலந்துக்குவாரு. தவெக இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுவாங்க, அதுல குல்லா போட்டுட்டு விஜய் கண்டிப்பா கலந்துக்குவாரு, அதுதான் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி ஒரு மாதத்துக்கு முன்பாகவே ஒரு நேர்காணல்ல பேசியிருக்காரு. மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன சொல்றாருன்னா, தமிழக அரசியல்ல ஒரு பேட்டர்ன் வந்து வச்சிருக்காங்க. என்ன பேட்டர்ன்? இப்ப இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில இஸ்லாமியர்கள் மாதிரியே குல்லா போட்டுட்டு அதில் போய் கலந்துக்கிறத வந்து செக்யூலரிசம் அப்படின்னும், இதுவே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படின்னா அதில் போய் கலந்துக்கிட்டா அது வந்து கம்யூனல் மாதிரியும், இப்போ விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு அனுமதி வேணும், ஏன் வந்து அதுக்கு தடை விதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது கேள்வி கேட்டால் அவங்கள வந்து மதவாதி அப்படிங்கிற மாதிரியும் ஒரு லேபிள் விட்டு பார்க்குறாங்க அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் மணி சமீபத்தில் நடந்த ஒரு நேர்காணலில் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.